சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து பார்த்தோம்னா அவங்க குழந்தைய வந்து கொஞ்சிட்டு இருக்கும்போது உடனே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கனி வந்து சொல்கிறாங்க, அண்ணா அவளுக்கு என்ன நல்லாவே தெரியுது, என்னை பார்த்ததுமே சித்தி தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருது அப்படின்னு சொல்லவும் உடனே பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல அப்படிங்கும்போது உடனே சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா கனி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், என்ன கூட அவளுக்கு நல்லா தெரியுது, நான் மாமா தான் சொல்லிட்டு அவளுக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கவும், என்ன அண்ணன் தங்கச்சி சேர்ந்து ரொம்ப அலப்பறையா பண்ணிட்டு இருக்கிறீங்க, குழந்தைக்கு வந்து யாருன்னு தெரியறதுக்கு 4 மாசம் ஆகும், ஆனா நீங்க என்னென்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் ஓவரா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப இசைக்கு வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சண்முகம் வந்து கனிக்கிட்ட சொல்றாங்க, உன் மதினி எப்பவுமே இப்படிதான் சொல்லிட்டு இருப்பா, நம்ம சொல்றத அவ நம்பவே மாட்டா, ஆனா பாரு நம்ம ரெண்டு பேரையும் பார்த்ததுமே அவளுக்கு வந்து நல்லாவே நம்மள தெரியுது, எப்படி சிரிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கனி வந்து சண்முகத்துல சொல்றாங்க, அண்ணா அண்ணா தீபாவளி வரப்போதில்ல, நம்மளுக்குலாம் ட்ரெஸ் எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமால ட்ரெஸ் எடுக்கணும், என்னைக்கு போறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ பரணி சொல்றாங்க, இன்னைக்கும் போயிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, குழந்தைக்கு சேர்த்து நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், அவளும் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்திருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே பரணி சொல்கிறாங்க, ஆமாம் அது மட்டுமா, ரத்னாவுக்கும் அறிவழகுன்னு தலை தீபாவளி, அதே மாதிரிக்கு வீராவுக்கும் சிவபாலனுக்கும் அவங்களுக்கு தலை தீபாவளி, அதனால நம்ம கிராண்டாக கொண்டாடணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரத்னாவுக்கும் அறிவழகனுக்கும் தீபாவளின்னு சொன்னியா அது சரி, தலை தீபாவளின்னு சொன்னது சரி, ஆனால் வீரா தான் வந்து அவங்க கூட சேர்ந்தே வாழ மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிற, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்காக தலை தீபாவளி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து பரணி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, இங்க பாரு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, வீராவோட மனசுல சிவபாலன் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும், அவ வெளிப்படையா வேணா அவ வந்து வெறுத்துட்டு இருக்கிற மாதிரி நடிக்கலாம், ஆனா அவ மனசுக்குள்ள சிவபாலன் இருக்க தான் செய்யறா அப்படிங்கவும் இப்ப இசைக்கும் சொல்றாங்க, ஆமாண்ணா அவ சிவபாலன் மேல மட்டும் அவ பிரியம் இல்லைன்னா அவ கழுத்துல கிடக்கிற தாலியை அன்னைக்கே வந்து மாமா கேட்கும் போது அவ கழட்டி கொடுத்துருப்பா, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவ கழட்டி கொடுக்கல இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம், அவ மனசுக்குள்ள சிவபாலன் இருக்க தான் செய்தான், ஆனாலும் வந்து அவ ஏதோ ஒரு சின்ன கோவத்துல தான் அப்படி இருந்துட்டு இருக்காளே தவிர மற்றபடி சிவபாலன் மேல அவ வந்து பாசமா தான் இருக்கிறா அப்படிங்கவும், ஆமா ஆமா அவ பாசத்தை தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேனே, அவனை கண்டாலே அவ வந்து எரிச்சலா இருந்துட்டு இருக்கிறா, நீங்க தான் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கவும், உனக்கு என்னடா தெரியும் ஒரு பொண்ணு மனசை பத்தி உனக்கு என்ன தெரியும், அவ மனசுக்குள்ள சிவபாலன் இருக்க தான் செய்யறான், அதை ஒரு நாள் அவ கண்டிப்பா வந்து சொல்லுவா, அப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதை அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி இப்ப தீபாவளிக்கு எவ்வளவு ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எப்படியும் 70-80,000 ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாரும், என்ன தங்கத்திலேயே ட்ரெஸ் எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா உனக்கு என்ன தெரியும், என்ன தீபாவளின்னா அவங்களுக்கு மட்டும்தானே, என்ன எங்களுக்கெல்லாம் வந்து கிடையாதா, அப்ப நாங்களும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப நீ சொல்றதை பார்த்தா எப்படியும் 1 லட்ச ரூபா வேணும் போலுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாண்டா எப்படியும் 1 லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. நான் வேற வந்து இந்த மாதிரிக்கு தீபாவளிக்கு கடை போடலான்னு வச்சிருக்கிறேன், அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேவை, அப்போ 11 லட்ச ரூபா நான் வந்து வட்டிக்கு கடன் வாங்கிருது அப்படிங்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற, 11 லட்ச ரூபா கடன் வாங்க போறியா, நீ கடை போடுறது சரிதான், ஆனா அதுக்காக 11 லட்ச ரூபா கடன் வாங்கினேன்னா அதுக்கு வட்டி என்னாச்சு அப்படிங்கவும் அப்ப இசைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அண்ணா நீ யாருக்கிட்டையும் கடன்லாம் வாங்க வேண்டாம், மாமா வந்து ரூபாயை பேங்க்ல சும்மா தான் போட்டு வச்சிருக்கிறாரு முத்துப்பாண்டி மாமா, அதனால இந்த பணத்தை நான் வந்து எடுத்துட்டு வர சொல்லிடுது அப்படிங்கும்போது என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற, அவங்ககிட்ட பணம் வாங்கி நான் கடை போடுறதுக்கா, என்ன என்ன ஊர்ல உள்ள அவ்வளோ பேரும் வந்து என்னை வந்து தப்பான்னு சொல்றதுக்கா அப்படிங்கவும் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கும்போது இங்க பாரு இந்த பேச்செல்லாம் நீ பேசிட்டு இருக்காத, நானே வந்து கடன் வாங்கி நான் கடையை போட்டுக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வராங்க. அப்போ பணத்தை எடுத்துட்டு வரவும் உடனே அந்த பணத்தை வந்து சண்முகத்தோட கொடுக்கும்போது அவங்க வந்து வாங்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் வந்து உன்கிட்ட பணம் கேட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து இசைக்கு சொல்றாங்க, ஏன்னா இந்த மாதிரிக்கு வீம்பு பிடிச்சிட்டு இருக்கிற, அந்த பணம் சும்மா தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது அதை நீ வச்சு இந்த மாதிரிக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கவும் அப்போ பரணி சொல்றாங்க, ஆமாண்டா நீ எதுக்காக கடன் வாங்குற, அது மட்டும் இல்லாமல் நீ கடன் வாங்கினேன்னா நீ வந்து வட்டி கட்டணும்ல, அந்த ரூபாயை நம்ம முத்துப்பாண்டிட்ட கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது உடனே முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, ஆமா நான் என்ன வட்டி கடையாக வச்சு நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டவும், சரிடா நீ வந்து அந்த மாதிரிக்கு பணத்தை வாங்க வேண்டாம், எங்களுக்கு கூட ஒரு பார்ட்னராக இருந்துக்கோ, அதில் வரக்கூடிய லாபத்தை நாங்கள் வந்து அசலும் அந்த லாபத்தையும் சேர்த்து தரோம், அப்போ நீ வாங்கிக்கிடுவேலான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதை வேணா செய்யுங்க நான் வாங்கிக்கிட்டது அப்படிங்கும்போது அப்போ சண்முகம் வாங்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் பரணி வந்து சண்முக சார்பாக நான் வாங்கிக்கிட்டது அந்த பணத்தை தான் சொல்லிட்டு அவங்க வாங்கியிருந்தாங்க. அப்போ சண்முகத்துக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து குழந்தைய தான் காட்டுறாங்க. அப்போ பரணி வந்து சொல்கிறாங்க, அந்த குழந்தைய பார்த்ததுமே நம்ம வீட்டில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகமும் சொல்கிறாங்க, ஆமாம் பரணின்னு சொல்கிறது உண்மைதான், நம்ம வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்துட்டு இருந்து ஆனால் குழந்தைய கண்டதுமே எல்லாருமே ஒன்றான மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் வந்து பரணி வந்து சொல்கிறாங்க, இந்த பணத்தை வச்சு நீ நல்லபடியாக நீ தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு இதில் சுத்தமாக இஷ்டமே கிடையாது அப்படிங்கவும் நம்ம என்ன சும்மையாக வாங்கினோம், அவனை ஒரு பார்ட்னராக தானே சேர்த்துருக்குறோம், அதனால கவலைப்படாம நீ ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்கே வீராவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து சிவபாலன் ஸ்டேஷன்ல இருக்கவும் நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. என் பைக்கை காணல அதனால தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது பைக் அங்கே வாசல்ல தான் நிற்கிது, நான் பார்த்து தான் இருந்தேன், சும்மா தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காது, ஒழுங்கு மரியாதையை போ அப்படிங்கும்போது நான் அதெல்லாம் போக மாட்டேன், என் சாவியை காணல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சிவபாலன் இந்த மாதிரிக்கு வந்து வீரா கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கவும் ஒழுங்கு மரியாதை போய் உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, உனக்கும் உங்க அப்பாவுக்கு ரெண்டு போட்டாதான் நீங்களா திருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டி வந்துருந்தாங்க. ஆமால நீ போடுவ போடுவ நல்லா போடுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு உன் மகனை ஒழுங்கு மரியாதை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப சிவபாலன் சொல்றாங்க, அப்பா எதுக்குப்பா நீ இப்ப வந்திருக்கிற, அவகிட்ட எதுக்காக வம்பிழுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது ஆமால இவ பெரிய இவாளா, இவ அம்மா என்ன இருந்தாலும் சரிதான் உள்ள போனவ தானே, அப்படி இருக்கும்போது அவ பெத்த மகளுக்கு இந்த அளவுக்கு நீ எதுக்காக அவகிட்ட தாங்கிட்டு இருக்கிற, அவ கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி தர சொன்னா அதுவும் கழட்டி தர மாட்டாளாம், இவளுக்கு இவ்வளவு திமுறா, இவ கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீராவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. தன்னுடைய அம்மாவை பத்தி ஏதாவது தப்பா பேசுறேன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது ஆமா நான் அப்படிதான் பேசுவேன், என்ன இருந்தாலும் சரிதான், உங்க அம்மா ரொம்ப யோக்கியமானவளா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீராவோட அம்மாவை பத்தி இந்த மாதிரி தப்பு தப்பா பேசவும் வீராவுக்கு ஒரு கட்டத்துல கோவம் வந்து ஜாஸ்தியா வந்துருது.
இதனால சவுந்தரபாண்டி அடிக்கிறதுக்காக கை ஓங்கவும் இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத சவுந்தரபாண்டியும் வி சிவபாலனும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வீரா, நீ என்ன இருந்தாலும் இந்த மாதிரிக்கு செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கும்போது உங்க அப்பா பேசுறது மட்டும் சரியா என்ன, எங்க அம்மா இந்த மாதிரிக்கு வம்பிழுத்துட்டு இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்படி பேசுற விட்டுட்டு நான் பார்த்துட்டு இருப்பேன்னா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க, நீ என்ன இந்த மாதிரிக்கு அடிக்கிறதுக்கு கை வாங்கிட்டேல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கும்போது ஆமா ஆமா நீ என்ன பண்ணனாலும் சரிதான் போ பேசாம அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லவும் அதே கோபத்தோட பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாக்கியா கிட்ட இந்த மாதிரி அவங்க கத்திட்டு இருக்கிறாங்க. அவ என்ன திரும்ப பண்ணுன்னா ஒரு மாமான்னு கூட பார்க்காம என்னை வந்து அடிக்கிறதுக்காக கை ஓங்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவபாலனும் ஓடி வராங்க. அப்ப சிவபாலன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்பா இந்த மாதிரிக்கெல்லாம் அத்தையை பத்தி பேசினாங்கம்மா, அதனாலதான் வீரா அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அதுக்கு அவ இப்படிலாம் பண்ணுவாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்ப பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க எதுக்காக ஃபர்ஸ்ட் அங்க போனீங்க, அது மட்டும் இல்லாம சூடாமணி மதினை பத்தி நீங்க எதுக்காக இப்படி தப்பு தப்பா நீங்க பேசுறீங்க, அவளுக்கு கோவம் வர மாதிரிக்கு நீங்க பேசிருக்கிறீங்க, அதனாலதான் இப்படி செஞ்சிருக்கிற அப்படிங்கவும் உடனே பாண்டியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமால செய்வா செய்வா, என்ன இருந்தாலும் சரிதான், ஒரு மாமனார் கூட பார்க்காம கை வாங்கி இருக்கிறா, அவளை பத்தி திட்டத்துக்கு இல்லாம நீ என்னன்னா என் தம்பியை போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப பாண்டியம்மா வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேலையா இவனே ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு வந்துட்டான், எங்க அந்த குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துருவான்னு சொல்லிட்டு நானும் பயந்துட்டேன், நல்ல வேளை இந்த பிரச்சனையை பெருசா ஊதி ஊதி பெருசாக்கிற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பாண்டியம்மா சொல்றாங்க, அவளை இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது, ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு அவ கழுத்துல கிடக்கிற தாலியை நீ கழட்டியே தீரணும், அப்பந்தான் வந்து இவ இந்த மாதிரிக்கு பண்ணுவா, நம்ம பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சவுந்தர பாண்டியும் சிவபாலனுக்கிட்டையும் பாக்கியா கிட்டையும் சொல்றாங்க, ஆமா நான் அதை தான் நான் செய்ய போறேன், அவ தாலியை கழட்டி தர போறாளா இல்லையான்னு சொல்லிட்டு நான் திரும்ப நான் பஞ்சாயத்தை கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஏற்கனவே அவ பஞ்சாயத்துல தான் அவ முடிவு பண்ணி சொல்லிட்டாளா தாலி தரமாட்டேன்னு, அப்புறமா எதுக்காக இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ அவ வந்து என் பையன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கும் வரமாட்டாளாம், தாலியும் கழட்டி தரமாட்டாளாம், இது என்ன நியாயம்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும், நான் பஞ்சாயத்தை நான் கூட்ட தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.